இங்கே பாருங்கள், இது வந்து குறுந்தொட்டின்னு சொல்லுவாங்க இந்த செடி பேர். வயலில் எங்கே பார்த்தாலுமே முளைச்சிருக்கு. இங்கே பாருங்கள், கொலை கொலையாக காய்ச்சிருக்கு. இந்த செடி வந்து வாத நோய்க்கு வந்து மிக அற்புதமான மருந்துங்க. அது யாருக்காச்சும் வாதம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இது பயன்பெறும். இப்போ நம்ம செல்லை வச்சுக்கிட்டே பார்த்துக்கிட்டே தூங்கிட்டு இருக்கோம். நிறைய பேருக்கு வாத சம்பந்தமான நோய் வந்து நிறையா வருது. பாருங்கள், எவ்வளோ கொலை கொலையாக காய்ச்சிருக்கு பாருங்கள். இதை எப்படி பயன்படுத்தணுன்னா, இந்த காயை வந்து நல்லா அரைச்சி பேஸ்ட்டு மாதிரி ஆக்கி அதை நம்ம வந்து வீக்கம் உள்ள இடத்துல இல்லைன்னா வலி உள்ள இடத்துல நம்ம தடவி வந்தால் அது சுத்தமாக குணம் பெறுங்க. வாதம் உள்ளவங்க வாதம் உள்ள இடத்துல தடவி வந்தீங்கன்னா நரம்பு சம்பந்தமான எல்லா பிரச்சனையும் வந்து கண்டிப்பாக தீர்ந்து போகும். இது பேர் Kurunthotti. ஆனால் எங்கள் ஊரில் என்ன சொல்லுவாங்கன்னா, இதை வந்து நாட்டு பருத்தின்னு சொல்லுவாங்க. இதோட விதையெல்லாம் பார்த்திங்கன்னா பருத்திக்காய் மாதிரியே இருக்கும். காயை பாருங்கள், பருத்திக்காய் மாதிரியே நல்ல இதாக இருக்குது. அதே மாதிரி லாங் ட்ராவல் பண்ணுறவங்களாம் இந்த இலை, நொச்சி இலை இதெல்லாம் போட்டு கொதிக்க வச்சு நம்ம குளித்தோன்னா வலியே இருக்காது. அந்த டயர்ட்னஸே வந்து சுத்தமாக இருக்காதுங்க. இது வந்து சுத்தமாக டயர்ட்னஸே இருக்காது. நம்ம நரம்பு மண்டலம் வலுவாக இருந்தாலே நமக்கு வந்து டயர்ட்னஸ் வந்து சுத்தமாக இருக்காது. இதை வந்து சாப்பிடலாமா, உணவு மூலயமா உட்கொள்ளலாமாங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் நெஞ்சு சளியெலாம் இருந்ததுன்னா இதை வந்து பத்தா போடுவாங்க. நான் சின்ன வயசில் இதை போட்டு நான் பார்த்துருக்கேன்.
Incoming voice.